அனைவருக்கும் வணக்கம். இன்று திருப்பாவை பாசுரம் ஐந்தை பார்ப்போமா? மாயனை மன்னு வட மதுரை மைந்தனை தூய பெரு நீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினார் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீனில் தூசாகும் சேப்பேலோ எம்பாவாய். தீனில் தூசாகும் சேப்பேலோ எம்பாவாய். தீனில் தூசாகும் சேப்பேலோ எம்பாவாய். இப்பாடலினுடைய பொருள், மதுராபுரியில் அவதரித்தவனும் தூய்மையான நீரை கொண்ட யமுனை நதிக்கரையில் விளையாடியவனும் இடையர் குலத்தில் தோன்றிய அழகனுமாகிய மாயக்கண்ணன் தேவகி தாய்க்கு பெருமையை சேர்த்தவனும் தாமோதரனாகிய கண்ணனை நாம் தூய மனதை கொண்டு நறுமணப் பூக்களை தூவி வணங்கி வாயாரப் பாடி உள்ளத்தால் தியானம் செய்தால் முன்னம் நாம் செய்த பாவங்கள், நம்மை அறியாது இனி செய்யப்போகும் பாவங்கள் யாவும் தீயினில் எரிந்து சாம்பலாவது போல் ஆகிவிடும். அதனால் கண்ணன் திருநாமத்தை உச்சரிப்போமாக. வாருங்கள், நாமும் இந்த பாசுரங்களை பாடி இறைவன் திருநாமத்தை உச்சரித்து நன்மை அடைவோமாக. நன்றி.